இன்னும் பாதி வேலை மிச்சம் இருக்குது.
அதுவா?
நோ, நானா ஏதோ அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருந்தேன்.
டேய் ஆமாடா, என்ன பண்ணுற? ஒரு அரை கிலோ பசம் வாங்கிக்கா, போஸ்ட் ஓட்டும்.
ஒட்டிலண்ணா.
ஆ,
எங்கண்ணா ஓட்டுறது?
எங்கே ஓட்டுற? இந்த ஸ்கூல் காமன் செவுத்துலாம் திருக்குறள் எழுதியிருக்கும், அது மேலே ஓட்டு.
ஆ.
அப்புறம் இங்கே விபத்து பகுதி மெதுவாக செல்லும் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும், அது மேலே ஓட்டு. அப்புறம் அந்த மெட்ரோவில் கட்டுங்கிறாங்கல்ல, அது கடினாக தான் இருப்பாங்க.
இன்னுமா கட்டணுங்கிறாங்க?
இந்த மெட்ரோ தூணில் இருக்குதுல்லப்பா, அது மேலே ஓட்டு.
ஆமாம், சரிண்ணா.
அப்புறம் இந்த ஊர்லலாம் வந்து ப்ளூ கலரில் ஒரு போர்டு இருக்குது, என்னப்பா அது?
தெரு பேர் எழுதிருக்குமே அதுவாண்ணா?
ஆ, அந்த தெரு பேர் திறதளவுக்கு ஓட்டு.
சரிண்ணா.
அப்புறம் வந்து இந்த செவுத்துலாம் வந்து நோட்டீஸ் ஒட்டாதீர்கள் எழுதி வச்சிருப்பானுங்க, அது மறைகிற மாதிரி ஓட்டு.
ஆமாம், சரிண்ணா.
அப்புறம் டேய் என் கண ஓட்டுற போடா, ஊர் ஃபுல்லாக ஓட்டுற, தெரு ஃபுல்லாக ஓட்டுற போடா.
சரிண்ணா.
டேய் தம்பி, இன்னொருத்தவன் ஆல்ரெடி போஸ்ட் ஓட்டிருப்பான், அது மேலேயே ஓட்டு.
ஆ.
நம்ம தான் போ.
நோ, எதுக்குண்ணா போஸ்ட்ரு?
டேய் என் பையன் இன்ஸ்டாவில் டென் கேஸ்டாண்டா சூற ஓ தரமாடி.
சரிண்ணா.
தம்பே.
என்னண்ணா?
அண்ணனுக்கு ஒரு அஞ்சு போஸ்ட் அடிக்கணும்பா.
நோ, அஞ்சு போஸ்டர் அரை கூட வராதேண்ணா.
தம்பே, வீடு ஒழுகுதே, ஓட்டு மேலே ஓட்டுறதுக்கு.
என்ன மேக்கால அனுப்பிடாதீங்கடா. அந்த தலைவர் வாழ்க போஸ்டரை கிளிங்கடா.
தலைவர் போச கிளிக்கிறதா?
சும்மா கிளி மூக்கா கடுகு நீ கிளிடா. அப்படிதான் மீதி
மருத்துவமனைக்கு செல்லும் வழி.
அடடா, ஆஸ்பத்திரிக்கு இந்த பக்கம் போகணும் போல இருக்கு. ஆமாண்டா, அந்த பக்கம் போனா சுடுகாடு வரும்டா. முக்கியமான இடத்து மேல எல்லாம் போஸ்டரை ஓட்டி பொதுமக்களை அல்லல் படுத்துறீங்களடா பாவிங்களா.